நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருகோணமலையில் ஒரு பெரிய ஒரு விடயம் வைரலாக இருக்கிறது. திருகோணமலை பொது வைத்தியசாலையின் நிர்வாக கட்டமைப்பு, அதே போல சேவை வழங்குவதிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. அதாவது தர்சானந்தன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் ஒருவர் தனது குழந்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பிலே முகப்புத்தகத்திலே ஒரு பதிவை இட்டிருந்தார். அந்த பதிவு பரவலாக பகிரப்படுகிறது. அது தொடர்பிலே பாரி விவாதங்கள் எழும்பியிருக்கிற நண்பர்களே. அதாவது தர்சானந்தன் என்று சொல்லப்படக்கூடிய நபரின் மகன் வைத்தியசாலையிலே வியாழக்கிழமை மாலை பொழுதிற்கு பிற்பட்ட நேரப்பகுதியிலே அனுமதிக்கப்பட்டார். அனுமதிக்கப்பட்ட போது நண்பர்களே, அவருக்கு உரிய சிகிச்சைகள் வழங்கப்படவில்லை. விசிலை விழுங்கிய ஒரு சிறு குழந்தை, மூச்சு பிரச்சனை அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடியது என்பது சாதாரண நபர்களுக்கு. ஆனால் அந்த குழந்தைக்கு அந்த விசிலை எடுப்பதற்கான எத்தனத்தை திருகோணமலை வைத்தியசாலை எடுக்கவில்லை என்று சொல்லி அவர் பேசியிருக்கிறார். அந்த முகப்புத்த பதிவிலே போட்டிருக்கிறார். அதே போல நண்பர்களே, அந்த அவர்கள் தங்களிடம் வசதி இல்லாவிட்டால், வைத்தியர்கள் இல்லாவிட்டால், ஆரணி இல்லாவிட்டால் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக அவர்கள் வேறு வைத்தியசாலைக்கு அனுப்பியிருக்க வேண்டும். அந்த விடயத்தையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் வெறுமனே நேரத்தை போக்கியதாக அந்த அன்பர் தனது முகப்புத்தக பதிவிலே இட்டிருக்கிறார். அந்த அன்பர் அரசு ஊழியராக இருந்த பொழுதிலும் தனது குழந்தைக்கு இழைத்த அநீதி தொடர்பிலே மிகவும் துணிந்து பேசியிருக்கிறார். அதே போல எந்த அப்பாவுக்கும் அந்த கோபம் வருவது இயல்பானது. எங்களுக்கும் குழந்தைகள் இருக்கின்றது. எங்களுக்கும் இப்படியான சம்பவங்கள் நிகழ்கின்ற பொழுது கோபம் ஆற்றலுக்காக எழும்பி விடுவது இயல்பு. அதே நேரம் இது வெளிப்படையாக சொன்ன விடயம். பலர் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறார்கள், நம்மளுக்கு என்னத்துக்கு கடந்து போயிடுவோமே என்று சொல்லி. ஆனால் இதிலெல்லாம் நண்பர்களை கடந்தும் காணாமல் போய்விட முடியாது. தர்சானந்தன் என்று சொல்லப்படக்கூடிய அரச ஊழியர், அந்த தந்தை செய்த ஒரு பாராட்டத்தக்க விடயம், மெச்சத்தக்க விடயம். அந்த இடத்தோடு இந்த வைத்தியசாலை நிர்வாகம் திருந்தி இருக்க வேண்டும். அவர்கள் திருந்தவில்லை. அதே போல அதற்கு மறுநாள் பார்க்கலாம், இந்த விவகாரமெல்லாம் இடம்பெற்று முகப்புத்தக பதிவு இடம்பெற்று மறுநாள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சிந்துஜன், கணேசலிங்கம் சிந்துஜன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரச ஊழியர், ஒரு இளைஞர், அவர் அதற்கு ஆதரவாக போராடி இருக்கிறார். அது ஒரு முக்கியமான விடயம். அந்த இளைஞர் போராடுவதற்கு இவர்கள் அந்த வைத்தியசாலை நிர்வாகம் வந்து அந்த இளைஞரோடு உரையாடி நாங்கள் இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறோம், நாங்கள் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம் என்று எந்த ஒரு விடயத்தையும் சொல்லவில்லை. ஆனால் போலீசாரை கொண்டு வந்து நிறுத்தி அந்த இளைஞரை அச்சுறுத்தும் விதமாக போலீசாரை கொண்டு கதைக்க விடுவது போன்ற அச்சுறுத்தும் முகமாக பல்வேறு நடவடிக்கைகளை செய்திருந்தார்கள். இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கிற நண்பர்களே. சிங்கள தேசத்திலே வைத்தியசாலைகள் மிகச் சிறப்பாக இயங்குகின்றன, வைத்தியர்கள் மிகச் சிறப்பாக சேவை செய்கிறார்கள், ஊழியர்கள் மிகச் சிறப்பாக சேவை செய்கிறார்கள். ஆனால் இந்த விடயங்களை நண்பர்களே இலகுவாக கடந்து போக முடியாது. நண்பர்களே, இலங்கையிலே ஒரே ஒரு அரசாங்கம் தான் இருக்கிறது, ஒரே ஒரு சுகாதார அமைச்சு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு சில வைத்தியசாலைகளிலே சிறப்பான சேவைகளும் ஒரு சில வைத்தியசாலைகளிலே சேவைகள் சிறப்பற்றும் இயங்குவதற்கு காரணம் அசமந்த போக்கு. ஆனால் இந்த இந்த சிறுவரின் அநீதிக்கு, சிறுவனுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிக்கு வந்து உரிய நடவடிக்கைகளை இவர்கள் முன்னெடுக்க வேண்டும். இவர்கள் திருந்த வேண்டும். திருந்தாவிட்டால் பாரிய அளவிலே மக்கள் கூட்டம் களத்திலே இறங்கும் என்பது மிக உண்மையான விடயம் நண்பர்களே. இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் கடந்து போக முடியாது. இது சுகாதாரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்று பேசிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு கூட இது அடிப்படையான விடயமாக இருக்கிறது நண்பர்களே. ஆனால் இந்த இடத்திலே வைத்தியசாலை நிர்வாகம் பகிரங்கமான மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அதே நேரம் இவர்கள் ஊடக சந்திப்பை நிகழ்த்தி இப்படியான விடயங்கள் நிகழ்ந்திருப்பினும் நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே சிறப்பாக செய்ய இருக்கிறோம், இந்த விடயங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம், பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொல்லி இவர்கள் எடுக்க வேண்டும். அதே நேரம் இங்கு அதிகமாக பேசுகின்ற ஜனதா விமுக்தி பெரமுன தேசிய மக்கள் சக்தியின் அருண் கேமச்சந்திரா இருக்கிறார். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் இருக்கிறார். இவர்களெல்லாம் ரொசான் அக்மீமன இருக்கிறார். அதே போல இம்ரான் மஹ்ரூப் இருக்கிறார். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது நண்பர்களே. இந்த வைத்தியசாலைக்கு இவர்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு இவர்கள் ஆவண செய்ய வேண்டும், சிறப்பான சேவைகளுக்கு இவர்கள் ஆவண செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் பொது வெளியிலே களமிறங்குவார்கள் என்பது மிக உண்மையான விடயம் நண்பர்களே. அதே நேரம் இந்த வைத்தியசாலை நிர்வாகம் பகிரங்கமாக ஊடக சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். வெறுமனே இந்த விடயங்களை எல்லாம் கடந்து போக முடியாது. நாங்கள் தமிழர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் மீண்டும் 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 பல்வேறு வழிகளிலும் ஒடுக்கப்படுகின்றோம். ஆனால் சுகாதாரத்தை வைத்து ஒடுக்குகிற வேலைகள் ஒருபோதும் அடிபணிந்து போக முடியாது. இந்த சிறுவனுக்கு, இந்த குழந்தைக்கு இழைத்த அநீதிக்கு இந்த வைத்தியசாலை நிர்வாகம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் நண்பர்களே. அதே போல இதிலே திருகோணமலையில் இருக்கிற நண்பர்களாக இருந்தால் என்ன, உலகம் முழுவதும் இந்த காணொலியை பார்க்கிற நண்பர்கள் இதிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பிரதேசங்களிலும் இப்படியான அநீதிகள் இடம்பெறுகின்ற போது பொதுவான ஊடகங்களிலோ சமூக வலைத்தளங்களிலோ இந்த விடயங்களை நீங்கள் அம்பலப்படுத்த வேண்டும். அம்பலப்படுத்தினால்தான் இந்த சேவைகள் சிறப்பாக இடம்பெறும். இந்த விடயங்களை நாங்கள் அனுர அரசாங்கத்திற்கு இந்த விடயங்களை நாங்கள் ஆவண செய்கின்றோம். அனுர அரசாங்கத்தை பார்க்கக்கூடியவர்கள், அதே போல இந்த அமைச்சர்கள், அதே போல அவர்களுக்காக கொடிபிடிப்பவர்கள், கட்சிக்காரர்கள் என்று சொல்லி இந்த விடயங்களுக்கு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அருண் கேமச்சந்திரா அவர்கள் அதே போல ரொசான் அக்மீமன அவர்கள் இதிலே மக்கள் மீது கவனமாக இருப்பார்கள் என்று சொன்னால், மக்கள் மீது அக்கறை கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த விடயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் இந்த விடயங்களுக்கு ஆவணம் செய்ய வேண்டும். வைத்தியசாலையிலே சென்று நடவடிக்கைகளை பார்க்க வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் செல்கிறார். அதே போல கிழக்கு மண்ணிற்கும் இவர்கள் வந்து கிழக்கு மண் பார்க்காமல் யாரும் கணக்கெடுக்காத தேசமாக இல்லாமல் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் மக்களின் போராட்டங்கள் பாரிய அளவிலே வெடிக்கும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை நண்பர்களே. ஊடக நண்பர்களும் இதிலே மிகவும் கவனமோடும் சிரத்தையோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.